Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வெங்கடாஜலம் செட்டி தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ பந்தளராஜா அறக்கட்டளை சார்பாக 2ஆம் ஆண்டு படிபூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை தலைவர் தினேஷ் சாமி, செயலாளர் கோகுல கிருஷ்ணன் சாமி, பொருளாளர் சதீஷ் சாமி, 30 வெட்டி சீனிவாசன் குருசாமி, சாய்ராம் சீனிவாசன் குருசாமி ஆகியோர் தலைமை தாங்கினார். முன்னதாக பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ஐயப்பன், விநாயகர், முருகன், கருப்பண்ணசாமி ஆகியோருக்கு சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. 108 சரணங்கள் சொல்லி பஜனை பாடல்கள் பாடி ஐயப்பனை வழிபட்டனர். இதில் விரதம் இருந்து மாலை அணிந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கணேஷ் நாட்டு மருந்து கடை உரிமையாளர் கணேஷ் ஜெயலலிதா தம்பதியர், பொன்கு சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக நடைபெற்ற கருப்பசாமி பாடலுக்கு பல்வேறு பக்தர்கள் மீது சுவாமி வந்து ஆவேசமாக நடனமாடினார்கள். இதில் கோதண்டம் குருசாமி, RDR Prabhasamy, மோகன், சுந்தர், வேலு, சுரேஷ், செல்வராஜ், பழனி, சுகுமார், சிவாஜி, கிருஷ்ணமூர்த்தி, கௌரி சங்கர், புருஷோத்தமன், பன்னீர்செல்வம், ஜோதி, பாஸ்கர், ஜெய் கணேஷ், தனஜெயராஜ், ஜெய் மாருதி சரவணன், ஆற்காடு பி வினோத், AVD Bala, நகரமன்ற உறுப்பினர் லோகேஷ், சிற்பி முருகன் உள்ளிட்ட சுமார் 1000க்கும் மேற்பட்ட சாமிமார்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
விட்டல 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 பஞ்சாச்சாரா இருக்கேதே முருகன் பஞ்சாச்சாரா.
சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம். முட்டளவு தண்ணியிலே சாமி முழுகி கொண்டு வரானையா. ஐயா சரணம் ஐயா பஜனம் ஐயா சரணம் ஐயா பஜரணம் சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. நவகிரக மூர்த்தியே சரணம் பொன்னையப்பா. மயில் பாலா சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம் ஐயா சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. 18 வந்தனம் சரணம் பொன்னையப்பா.
ஆண்டவனே ஜோதியே, ஜோதி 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 கற்பூர ஜோதியே,
ஆண்டவனின் ஜோதியே, ஜோதி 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 ஜோதி.
கிட்ட தான் நின்னுடுங்க. ஒரே ஒரு மங்கள பாட்டு தான் சாமி.
கூடவே இருந்து ஒருத்தர் குழி பறிப்பான்னு சொல்லுவாங்க.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஸ்ரீ வெங்கடாஜலம் செட்டி தெருவில் ஸ்ரீ பந்தளராஜா அறக்கட்டளை சார்பாக 2ஆம் ஆண்டு படிபூஜை மிகவும் குருசாமி தலைமையில், பொதுமக்கள் தலைமையில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு கொண்டதால் அனைவருக்கும் மிக்க நன்றி.